Hi friends, welcome to Jas Fashion Tamil. இன்றைக்கி ஆடி கிருத்திகைக்கு நான் என்னெல்லாம் பண்ணேன்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் வீட்டு ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு பூஜை பண்ணோம். முருகருக்கு நெய் தீபம் போட்டு 2:30 மணிக்கு 2:40க்கு தான் இன்றைக்கி ஆடி கிருத்திகை ஸ்டார்ட் ஆனது அப்படின்றதுனால பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். முருகர் கோயிலுக்கு. முருகர் கோயிலுக்கு ஃபேமிலியோடு போன பிக்ஸு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவங்க தான் எங்கள் ஊர் முருகர் கோவில், முருகர் சாமி. இது எங்களோட ஃபேமிலி பிக்கு. Thank you friends. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் அங்கே பண்டிகையில் முருகர் கோயிலில் வாங்கின பந்து வச்சுட்டு என் பசங்க விளையாடிட்டுருக்குறாங்க. சஞ்சனா, அபிலாஷ் ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டுருக்காங்க. எப்படி இருக்காங்கன்னு பார்த்து சொல்லுங்கள். இது கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது எடுத்த பிக்ஸு. Thank you.